ஒரு நாள் துறவி ஒருவர் ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் அப்போது அந்த துறவியை ஒருவர் பார்க்க வந்தார் யாருடைய பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார் குரலை கேட்டால் தெரியவில்லையா என்று சிரித்தார் ஜென் துறவி பின்னர் அந்த பாடகரின் பெயரை சொன்னார் அவரா அந்தால் சரியான தண்ணி பாட்டியாச்சே விஸ்கி வாசம் இல்லாம மேடை ஏற மாட்டாராமே அதனால் என்ன அவருடைய குரல் அற்புதமா இருக்கு அது நமக்கு போதாதா என்றார் அந்த ஜென்துரவி சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் அதே ஜென்றுரவியை பார்க்க வந்தார் ரேடியோவில் ஒழித்து கொண்டிருக்கிற குரலை கேட்டவுடன் சட்டென்று அந்த பாடகரின் பெயரை சொல்லி அவர்தானே என்று விசாரித்தார் அவரேதான் உங்களுக்கு அவரை பிடிக்குமா ரொம்ப பிடிக்கும் என்றார் அவர் இனிமையான குரல் ஒவ்வொரு பாட்டையும் அனுபவித்து பாடுவார் அவர் மிகப்பெரிய திறமைசாலி அதெல்லாம் போகட்டும் ஆனால் அந்த சரியான தண்ணி பாட்டியாமே என்று அவரை பார்த்து கேட்டார் ஜென்துறவி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு சீடனுக்கு மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது ஜென்துறவி தனியே இருக்கும்போது ரகசியமாக அவரிடம் வந்து கேட்டான் அந்த சீடன் குருவே முதலால் அந்த பாடகரை குடிகாரர் என்று சொன்னபோது நீங்கள் அவருடைய திறமையை பாராட்டி பேசினீர்கள் ஆனால் இரண்டாவது ஆள் அவருடைய திறமையை புகழ்ந்தபோது அவர் குடிகாரர் என்று சொல்லி அவமானப்படுத்தி பேசினீர்கள் இது என்ன நியாயம் என்று கேட்டான் அதற்கு குரு மெல்லமாக சிரித்தார் காய்கறிகளை எடை போடுவது கடைக்காரன் வேலை அந்த தராசில் மனிதர்களை ஏற்றி நிறுத்தினால் உடைந்துவிடும் என்றார் அதனால்தான் யார் யாரை எடை போட்டாலும் நான் குறுக்கிட்டு ஏதாவது பேசி அந்த விமர்சனத்தை நேர் செய்து விடுகிறேன் சீடன் குரு கூறிய பதிலை கேட்டு மெய்சிலித்து போனான் சீடன் குருவை பார்த்து குருவே நீங்கள் பெரிய மேதை என்றான் சரி போய் உன்னுடைய வேலைகளை பார் என்றார் ஜெந்துரவி நன்றி